சொன்னேன்.
ஓ, ஜீன்ஸ் பேண்ட்.
அவன் சிப்பு போட்டிருக்கான் அவர்.
ஏ சிப்பு போட்டிருக்கியா?
போட்டிருக்கான், நல்லா பூட்டிருக்கான் போ.
அவன் பயப்படுற மாதிரி இல்லை.
அவன் பயப்பட மாட்டான்.
நம்மளும் என்ன செய்ய முடியும் உட்காந்துருக்கான்.
அவன் கையில மண்ணள்ளி போட்டுருவான்.
அப்படியா?
பிறகு காப்பு கட்டியிருக்கான்.
காப்பு கட்டிட்டான். ம்.
அப்போ இவனை மாதிரி ஒரு சின்ன பையன் மரத்து மேல ஆடு மாடுகளுக்கு கொலை வேணும்னு சொல்லி முடிக்கொப்புல உட்கார்ந்து பாவி அடிக்கொப்பை வெட்டிக்கிட்டு இருக்கான்.
பையன் சொல்லி சொல்லி அட பைத்தியார பிள்ளை,
அறிவு இல்லாத பிள்ளை, புத்தி இல்லாத பாலகே, கீழே விழுந்தா பெத்தவளுக்கு பிள்ளையா போய் சேர மாட்டானே.
விவரம் இல்லாத பாருங்க. ஆ மாட்டான.
ஏன் ஆண்டவா அண்ணா பாருங்க, மேல ஒரு பையன் முனிக்கொப்புல உட்கார்ந்து அடிக்கப்ப வெட்டிக்கிட்டு இருக்கான்.
ஏ அப்பாவே. ஆ ஆ
வெடி கொண்டிருக்கான்.
நீங்க போய் உயிரை கொடுத்து அந்த பிள்ளைய கொண்டு வாங்க.
அம்மா உடனடியாக உயிரை கொடுத்து காப்பாத்துங்க சுவாமி.
பிறண்டு விழுந்தா அவனை பெட்டி வச்சு தான் பிறக்கணும்.
நம்ம கீழே விழுந்தா பெட்டி வச்சு தான் பிறக்கணும்.
அதனால பெத்தவளுக்கு பிள்ளையா போய் சேர மாட்டா, நீங்க உயிரை கொடுத்து நீங்க காப்பாத்தி வாங்க.
உடனடியாக காப்பாத்துங்க ஆண்டவா.
பார்வதி, என்னால் அவனை காப்பாற்ற முடியாது.
ஓ ஏன்
அவனுக்கு வாழணும்னு விதி இருந்தா மேல இருந்தே கீழே விழுந்தாலும் வாழ்ந்தே தீருவான்.
கட்டாயம் வாழ்வான்,
சாகணும்னு விதி இருந்தா மேல இருந்தே செத்து போவான்.
சாகுவான் பார்வதி.
அவன் விதி எப்படி அப்படித்தான் நடக்கும். வாய பின்னால
நம்ம பிரமனுடைய எழுத்துப்படியே நடக்கும் அம்மா.
இங்க பாருங்க, நீங்க பிள்ளைய காப்பாத்தலன்னா நான் உங்க பின்னால வரவே மாட்டேன்.
என்னங்க? அம்மா வரமாட்டேன், உன் கைலாசம் வரமாட்டேன்.
சரி பார்வதி, நான் ஒண்ணு சொல்லுகிறேன்.
என்ன உன் பேச்சையும் கேட்க?
அவன் எப்படியும் கீழே தான் விழ போறான்.
அம்மா என்ன,
விழும்போது எம்மான்னு சொல்லி விழுந்தா நீ காப்பாத்து,
நீ பார்வதி போய் உயிரை கொடுத்து காப்பாத்து,
அப்பான்னு விழுந்தா நான் காப்பாத்துறேன்.
ஆண்டவன் சிவபெருமான் காப்பாத்துற.
ரெண்டு பேரும் பேசி முடித்தார்கள்.
அம்மா
பாலகே வெட்டு முடிந்தான், கீழே வந்தான்.
கீழே விழுப்பதான்.
பையன் மேல கொப்பு கீழே, கொப்பு மேல பையன் கீழே.
அடே அப்பா, கடகடா கடகடா.
ஏ பாவி, அவனுக்கு உயிர் மேல ஆசை இருந்தா என்ன பத்தா அம்மான்னு சொல்லியிருக்கலாம்.
என்ன அம்மா அம்மானு வந்திருக்கலாம்,
இந்த அம்மா சிவசக்தி பார்வதி போய் காப்பாத்தி இருப்பா.
உயிரை கொடுத்திருப்பா.
என்ன பத்தா அப்பான்னு சொன்னா இந்த ஆண்டவன் போய் காப்பாத்தி இருப்பாரு.
சிவபெருமான் போய் உயிரை கொடுத்து காப்பாத்திருப்பா.
ஏ பாவி, அம்மான்னு சொல்லல, சண்டாலே அப்பான்னு சொல்லல.
சரி, ஏ சித்தினாலும் விழுந்திருக்கலாம்.
ஏன் உன் வீட்டுக்காரிய போறா?
இல்ல தலையில இருக்காள் கங்காள பரமேஸ்வரி, அவ போய் உயிரை கொடுத்து காப்பாத்திருப்பா.
ஆ, அது உனக்கு தான் அவ சித்தி. நான் ஆ
சரி, அதை விட்டுரு, விழுந்திருக்கலாம்.
அப்படியா?
அம்மா
அது என்ன
யாரு காப்பாத்த?
சித்தப்பா மூலப்பொருள் போய் காப்பாத்துவாரு.
அப்படியா? அவன் அம்மானும் சொல்லவில்லை, அப்பானும் சொல்லவில்லை.
சொல்லல.
அத்தனை விட்டு விட்டு பாவி எத்தனை சொன்னான்?
என்ன சொல்லி விழுதான்?
ஆடியன்ஸை நீங்களே சொல்லுங்களேன்.
அம்மான்னு சொல்லல, அப்பான்னு சொல்லல.
அப்பான்னு சொல்லல, அப்ப என்ன சொல்லியிருப்பான்?
அப்ப அந்த அறியாத பாலகன், தெரியாத பாலகன் அவன் என்ன சொல்லி கீழே விழுந்திருப்பான்?
சரி, என்னப்பா?
சொன்னீங்கன்னா தாத்தா உங்களுக்கு நூறு ரூபாய் தருவாரு.
தாத்தா தருவாரோ?
நீங்க சொன்னா தாத்தா நூறு ரூபாய் தருவாரு.
ஆ
அப்ப நான் சொன்னேன்னா
நான் சொன்னோம்னா நீங்க எல்லாரும் சேர்ந்து எனக்கு நூறு ரூபாய் தரணும்.
ஆளுக்கு நூறு ரூபா.
ஆளுக்கு நூறு ரூபா
உங்களுக்கு எப்படி வசதி?
தருவாங்க, தருவாங்க.
தருவாங்களா? சரி, நம்பிக்கை இருக்கு, நானே சொல்லுதேன்.
சொல்லு.
அம்மானும் சொல்லவில்லை, பாவி அப்பானும் சொல்லவில்லை, நான் செத்தேன் அப்படின்னா வாக்கு சனியும் போக்கல.
அப்பா நான் சொல்லல. சேத்தா வாக்கலை என்று சொல்வார்கள்.
அதான் சொல்லியிருக்கான், அவன் அவன் வாழ்க்கை அவன் அவன் வாயில் இருக்கான்.
என்னம்மா? ஆமா, வாயில இருக்கு, நாவுல இருக்கு பாத்துக்கோ.
நல்லதை பேசணும், நல்லதை செய்யணும், நல்லதை நினைக்கணும்.
அம்மா கெட்டதை நினைச்சோம்னா கெட்டது தான் நடக்கும்.
நம்ம வாழ்ந்துருவோம். அம்மான்னு சொன்னா ஆண்ட பார்வதி காப்பாத்திருப்பாள்ல, அப்பான்னு ஆண்டவன் காப்பாத்திருப்பாரு.
கண்டிப்பா காப்பாத்திருப்பா, காப்பாத்திருப்பாரு.
செத்தேன்னு விழுந்தா செத்து போனாண்டி.
ஆ என் பின்னால வா.
என் பேச்ச நீ கேட்டியா?
அவன் வாழ்க்கை அவன் வாயிலன்னா இப்போ
பின்னாலவா
என்னப்பா?
ரோட்டில் நடந்து போறோம், போகும்போது ஒரு கல்லு காலில் தட்டிடுது.
ஆ சரி,
அந்த நேரம் அபசகுணமா செத்தனே அப்படிங்க கூடாது, செத்தே போவான்.
செத்தமின்னு சொன்னா மூஞ்சி குப்புற அவ்வளவுதான் போய் போய் சேர்ந்துடலாம்.
மூக்கல் அடிச்சு செத்து போவான்.
அதை விட்டுட்டு அம்மா அப்பான்னோம்னா, அம்மா அப்படின்னம்னா அம்மா பார்வதி வந்து காப்பாத்துவாங்க.
ஆ சரி. ஆ ஓஹோ அப்படியா?
அப்பா அப்படின்னம்னா பகவான் காப்பாத்துவாரு.
ஆ நம்ம ஆண்டவன் சிவபெருமான நினைச்சிருக்கான், நம்ம புள்ள நினைக்கான்.
அதைத்தான் சொன்னாங்க, அவன் வாழ்க்கை வாயிலன்னா.
ஆஹ் அதாவது ஆண்டவன் ஏன் காப்பாத்தல தெரியுமா?
ரைட்டு. எதற்கு?
பார்வதியின் சத்தியத்தை பரிசோதிப்பதற்காக ஏற்படுத்திய சூழ்ச்சி இது எம்பெருமான் கண்ணபிரானுடைய வேலை.
ஓ, கண்ணபிரானுடைய வேலை
அண்ணன் என்று பாராம ஆணையிட்டு கொடுத்தார் அப்படின்னு அவளை பரிசோதனை பார்க்கத்தான் எம்பெருமான் இப்படி ஒரு சூழ்ச்சியை செய்தார்.
கொடுத்தா ஆ செய்தார் செய்தார்.
அவன் ஏன் அம்மா அப்பான்னு சொல்லல தெரியுமா?
என்ன காரணம்?
அவன் ஒரு தாயின் வயிற்றுல பிறந்திருந்தானேயானா அம்மா அப்பான்னு அவனுக்கு தெரியும்.
ஆ தெரியும் தெரியும்.
சாக வேணும் என்று கண்ணனால் திடீரென்று ரசிக்கப்பட்ட பிள்ளை,
இந்த பிள்ளை திடீர்
ஓஹோ, என் பெருமாள் கோபால கட்ட கண்ணனால சிருஷ்டிக்கப்பட்ட புள்ள.
அதனாலதான் அவன் செத்தேன்னு விழுந்தா செத்துப்பான்.
அவன் மாயமா வந்த புள்ள மாயமா விழுந்தான், செத்தமனு விழுந்தான்.
அம்மா விழுந்தா விழுந்தா.
இது பார்வதிக்கு தெரியுமா?
தெரியாது.
கண்ணனை பத்தி கடவுளுக்குத்தான் தெரியும், கடவுளை பத்தி கண்ணனுக்குத்தான் தெரியும்.
அம்மா இருவர் விளையாட்டையும் யாருக்கும் காண முடியுமா?
அதான் அரிய சிவன் ஒண்ணு, அதை அறியாதவன் வாயில மண்ணன் இருக்கான்.
பண்ணு.
பிறகு அப்ப இந்த பார்வதிக்கு பகவான் எடுத்துரைத்து கைலாசத்துக்கு போவோம் என்று நாகலோக பட்டணம் வழியாகவே வந்து கொண்டிருக்க பார்வதி ஏற்கனவே ஆங்காரத்தோடு வந்து கொண்டிருந்தார்.
சரி, ஆமண்ணே. இருக்கிற போது கோபத்துல வர
நாகராஜன் நாகக்கண்ணியின் தவங்களை கண்டு இவங்க ரெண்டு பேரும் ஏன் தவம் இருக்கிறாங்க, என்ன ஆச்சு?
இவர்கள் தவத்தை கண்டு எதற்காக தவம் இருக்கிறாங்க ஆண்டவா?
என் வார்த்தையை மீறி பேச மாட்டோம்னு சத்தியம் பண்ணியே மறந்து விட்டாயா?
அம்மா படி அளக்கிறது வரைக்கும் தானே பேச மாட்டேன்னு சொன்னேன்.
படியிழந்து முடித்து விட்டோமே, அதனால நான் பதில் கேட்டுக்கிட்டு இருக்கேன், பதில சொல்லுங்க.
அம்மா சொல்லுங்க சொல்லுங்க ஆண்டவா.
பார்வதி, ரெண்டு பேருக்கும் ஈராறு வருடமா பிள்ளை இல்லை, இருந்து தவம் இருக்கிறாங்க, உனக்கு என்ன வந்திருக்கு என் பின்னாலவா என்ற ஆண்டவன் சொன்ன போது அப்ப ஆதிசக்தி பார்வதி சொன்னா, பிள்ளை இல்லா இருவேருக்கும் பிள்ளை கொடுக்க வேண்டும், மதலை இல்லா இருவேருக்கும் மதலை கொடுக்க வேண்டும் என்று சொல்ல, அப்ப இவங்க பாவ புண்ணிய கணக்க பார்த்தா தான் இருக்கா இல்லையான்னு சொல்ல முடியும்.
சுவாமி என்னை நினைச்சு தவம் இருக்கிறாங்க. ஆ சொன்ன வேளையில் என்னம்மா சொல்றாள்? ஆ வேண்டும் அம்மா. ஆமையோ. ஆமா, முன் ஜென்மத்து கணக்க பார்ப்போம்.
சித்திரபுத்திரன் ஐநாரை வரவழைத்தார். சீராக கணக்கை பார்த்தார்.
பார்க்கிறார்கள்.
கணக்கிலே ரெண்டு பேருக்கும் கை குழந்தை இல்லை.
சரி,
நாகராஜன் மலை வேடனா பிறந்தா எட்டு மாத சூல்மானை அம்பாள் கொன்றான்.
போன ஜென்மத்துல
நாகக்கண்ணி மருத்துவமா பிறந்தா ஏழு எட்டு பிள்ளைகளுக்கு கரு மருந்து கொடுத்தா, கருவை கலைத்தா.
பிறந்தா கலைத்திருக்கிறா கொடுக்க சொல்ல.
அதனால கை குழந்தை இல்லை என்று ஆண்டவன் சொல்ல பார்வதிக்கு ஆங்காரம் வந்து, சாமி என்னை போல அல்லவா, என்னை போல பெண்ணல்லவா, பெண்ணுக்கு மனம் இறங் பிள்ளை ஒண்ணு கொடுக்கவே மங்கைக்கு மனம் இறங் மதலை ஒண்ணு கொடுக்கவே தவத்துக்கு மனம் இறங்கி தவத்துக்கு நீங்க தவ குழந்தை கொடுக்கவே.
ஆமோ லாவோ அலவோ இறங்கி வேணோ, இறங்கி கொடுக்க வேணும், மன இறங்கி மன இறங்கி குழந்தை கொடுக்க வேணும், தவ குழந்தை கொடுக்க வேணும்.
ஏ பார்வதியும் சொன்னபோல் ஆண்டவன் பகவான் ஏடி அம்மா பார்வதி, பாவம் செய்த இருபேரு பிள்ளை வரங்குடு, பிழை மோச வந்துச்சு, மதலை வரங்குடு, மனக்கவலை வந்துச்சு, குழந்தை வரங்குடு, குழந்தை வரங்குடு, கொடுங்கவலை
போதே ஆனோ பதியே பெருங்கோ வேண்டா சேரோ கொடுத்தால் சேரோ பணம் கொடுத்தால் பணம் கொடுத்தால் வந்து சேரோ.
குழந்தை வரம் கொடுத்தா. ஏ என்ன ஆள முடியா ஈஸ்வரிய பார்வதி, ஏ பார்வதி, பாவம் செய்த இருபேருக்கும் பிள்ளை வரம் கொடுக்க முடியாது.
அம்மோ பதியே என்ன சரி,
ஆண்டவா, தவத்துக்கு மனமிறங்கி நீங்க தவ குழந்தை கொடுங்க.
கட்டாயம் கொடுக்கணும்.
பாவம் செய்தாலும் அதை தீர்க்கத்தானே இவங்க தவம் இருக்கிறாங்க.
உங்களை நினைச்சு பன்னிரெண்டு வருட காலம் தவம் இருக்காங்க,
அப்போ நீங்க தவ குழந்தை கண்டிப்பா கொடுக்கணும்.
கட்டாயம் கொடுக்கணும் ஆண்டவா.
ஆண்டவர் என்னால முடியாதென்றார்.
சரி,
இப்படியாகவே சொன்ன போது அப்ப பார்வதிக்கு ஆங்கார கோபம் வந்து அவள் என்ன சொல்லுகிறாள்?
ஆமோ கோபம் கொண்டு
அல்ல ஒரு நிமிஷம், ஒரு அஞ்சே நிமிஷம் அம்மா இப்ப பிறக்க வச்சிருவோம்.
அம்மாவை பிறவி செஞ்சிடறோம்.
அம்மாவை பிறகு பண்ணிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம். அப்போ ஆதிபராசக்தியானவள் ஆண்டவனே பகவான், ஆண்டவனே பகவான், கல்லாய உம்மனே கடுகளவு இலகலை, இரும்பாய உம்மனே எல்லளவு இலகலை, நீங்க இப்ப கொடுக்காவிட்டா, நீங்க இப்ப சாமி நிச்சயமா நான் கொடுப்பேன்.
ஆமண்ணே ஆனே ஆனே அதோ அதே ஐயோ கொடுக்காவிட்டால்
நீங்க இப்ப கொடுக்காவிட்டா சாமி ஆதி சக்தி பார்வதியா அரணாரிடம் சொன்ன போது ஆண்டவன் தான் சிவபெருமான் அந்த ஆதிசக்தி இடமதியில நீ பிள்ளையாக பிறக்க வேணும்.
பிள்ளையாக பிறக்க வேணும்.
சாபம் அது கொடுத்த போது நாகத்தோட வயிற்றுலதான் நான் பிள்ளையாக பிறக்க மாட்டேன் என்று மாற்று வரங்கள் வாங்கி எட்டு கலசத்தை தான் வரவழைத்து அவருக்கு.
நாமமாறு கொடுத்த போது ராஜ வயதில் பிள்ளையாக பிறக்க ஆண்டு வாருங்கள். கலசத்தை வரவழைத்து.